இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு புதிதாய் வாழ்வோம் எனும் தலைப்பில் யாழ் மறை மாவட்டத்தில் நடைபெற்ற மேய்ப்பு பணி மாநாட்டில் எடுக்கப்பட்ட மிகவும் முக்கியமான முடிவுகளில் ஒன்றான ஆலயங்களில் ஒலிபெருக்கி பாவனை சம்பந்தமான தீர்மானத்தை பங்குகளில் இறுக்கமாக கடைபிடிக்கும்படி யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இம்மாநாட்டில் எடுக்கப்பட்ட உடனடி நடைமுறைக்கான முன்மொழிவுகளின் நான்காம் இலக்க முன்மொழிவான ஆலய வழிபாடுகளின் போது பயன்படுத்தப்படும் ஒலிபெருக்கி சாதனங்களினால் ஆலய சுற்றாடலில் வாழும் மாணவர்கள், பாடசாலைகள், நோயாளர்கள், வயோதிபர் ஆகியோருக்கு ஏற்படும் இடையூறுகளை தவிர்க்க நாட்திருப்பலிகள், ஞாயிறு திருப்பலிகளின் போது ஆலயத்திற்குள்ளே மட்டும் கேட்கும்படியாகவும் திருநாட்களில் ஆலய வளாகத்திற்குட்பட்டதாகவும் ஒலிபெருக்கிகள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற நடைமுறை சில ஆலயங்களில் உதாசீனம் செய்யப்பட்டு மீறப்படுகின்றதென சுட்டிக்காட்டிய குருமுதல்வர் அவர்கள் இச்சமூக சீர்திருத்த செயலை செய்வதற்கு குருக்கள், துறவிகள், பொதுநிலையினர் அனைவரும் தமது முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.